Welcome to Lalitha's Kitchen Cooktop. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு கோயில் Prasadam தான். ஸ்ரீரங்கத்தில் செய்யக்கூடிய ஜீரா. இது நான் செஞ்சுருக்கேன். marghazhi மாதம் இல்லையா, பிரசாதமாக செஞ்சு வைக்கலாம் வீட்டில் கூட. அங்கே வந்து நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு படைப்பாங்க. அதுதான் நான் இப்போ செய்ய போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பேனில் வந்து ஒரு கப் அளவுக்கு கல்கண்டு எடுத்திருக்கேன். எல்லாத்துக்கும் ஒரே கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். அந்த கப்பில் ஒரு கப்பு கல்கண்டு. இதை வந்து முதல்ல கல்கண்டை கரைச்சிக்கிறேன் நான். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். அதனால ஸ்லோ ஃபயரில் வச்சு, ஏன்னா திக்காகக்கூடாது. அதனால் முதல்ல கல்கண்டை கரைச்சிக்கலாம். கல்கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வருது. அடுத்து இன்னொரு பக்கம் வந்து 2 கப்பு அளவுக்கு தண்ணியை வந்து நான் கொதிக்க வச்சுக்கிறேன். எந்த கப்பில் கல்கண்டு எடுத்தனோ அதே கப்பில் 2 கப்பு தண்ணி கொதிக்கட்டும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ கல்கண்டும் குறைஞ்சி வருது. இது கூட அதே கப்பில் வெல்லம் பொடிச்சது வந்து சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் கல்கண்டு எடுத்தனோ அதே கப்பு. இந்த கல்கண்டும் வெல்லமும் சேர்ந்து கரைஞ்சி வரும். ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்படியே இது கரைய வச்சுக்கலாம். கரைஞ்சி வரட்டும். இது பாகு பதம்லாம் கிடையாது. கம்பி பதத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த திக்காகும். அந்த கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக வரும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், கல்கண்டு இன்னும் கொஞ்சம் கரையணும். அது அப்படி ஸ்லோவாக வச்சுக்கலாம். இப்போ நல்லா மொத்தமாக கரைஞ்சிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. கல்கண்டும் வெல்லமும் ரெடி ஆயிடுச்சு. அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இது நான் ஸ்வீட்ஸ் செய்யறதுக்குன்னே இந்த கடாய் வாங்கினது இப்போ ரீசெண்டாக, அடி பிடிக்காமல் இருக்கும்ன்ட்டு. இதுக்கு வந்து 3/4 கப் அளவுக்கு, எந்த கப்பில் கல்கண்டு எடுத்தனோ அந்த கப்பில் 3/4 கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இதை கடாயில் போட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் சூடான உடனே ஒரு கப் அளவுக்கு ரவை. இது வந்து எந்த கப்பில் கல்கண்டு எடுத்தனோ அதே கப்பில் ரவை. அந்த நெய்யில் ரவையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதிலே கொஞ்சம் பாதி வெந்துடும் ரவை.
அடுத்து இதில் வந்து 2 கப்பு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன் இல்லையா, அதை அதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பண்ணலாம், அது இல்லைன்னா கட்டி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கலந்து விட்டுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விட்டுக்கலாம். அப்படியே நீங்கள் கொதிக்க கொதிக்கவே அப்படியே வந்து ரவை வந்து வெந்துடும். நான் 2 கப்பையும் விட்டுக்கிட்டேன் தண்ணியை. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே கெட்டியாகிடும் ரவை. ரவையும் வெந்துருச்சு அப்படியே. நான் தட்டு போட்டுலாம் மூடலை, அப்படியே அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம கலந்து கலந்து விடும்போது அதுலேயே வெந்துடும். ஏற்கனவே நெய்யில் கொஞ்சம் வெந்திருக்கு பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் அந்த கல்கண்டும் வெல்லத்தையும் அந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் திக்காகி அதை வந்து இதில் சேர்க்கணும். நான் அதை வீடியோவில் வந்து கவர் பண்ணல, அதை ஆன் பண்ண மறந்துட்டுருக்குறேன் கேமராவை. இப்போ அது விட்டதுக்கப்புறம் இந்த பதத்தில் இருக்கும் அது இந்த ரவையோடு சேர்ந்து இதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இது போதும், இந்த பதம் சரியாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இது ஆற ஆற இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இதில் வந்து நான் கேஷ்யூ எதுவும் போடலை, போடணும்னு அவசியம் இல்லை. இந்த ஜீரா ரெசிபிக்கு நமக்கு வேணும்னா போட்டுக்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் அப்படியே வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு கப்பில் சர்வ் பண்ணிக்கலாம். வீட்டில் marghazhi மாதம் பூஜை பண்ணுறவங்களான்னு தான் இந்த மாதிரி ரெசிபியை செஞ்சு சாமிக்கு வைக்கலாம். இது ஸ்ரீரங்கத்தில் ஸ்பெஷலாக நெய்வேத்தியம் ரெசிபி இது. நான் மேலே வந்து கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக கேஷ்யூ 2 ரோஸ்ட் பண்ணி நெய்யில் ரோஸ்ட் பண்ணி மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு ரெசிபியோடு வருகிறேன். Until then, bye, see you, have a good time, thank you.